கும்பத்திலிருந்து நாலாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் சனி பார்வையிடுகிறார். ரெண்டாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனம் எல்லாமே ரெண்டாம் இடம். மிக முக்கியமான ஸ்தானத்துல போய் சனி பகவான் கும்பராசினருக்கு போய் அமர்கிறார். கும்பம் தெனாவட்டா பேசியே பழக்கப்பட்டவங்க நீங்க. அப்ப இந்த சனி பயிற்சியில ரெண்டாம் இடத்துக்கு சனி வராருன்னா கொஞ்சம் அமைதியா சட்டிலா பதுங்கித்தான் பாயணும். குடும்பத்துக்குள்ள நம்ம மடிஞ்சு தாழ்ந்து போகும்போது வெளியில தலை நிமிர்ந்து வாழலாம். அதீத அன்புடன் விட்டு செல்லும் மனப்பான்மையை கடைபிடித்தால் இந்த சனி பயிற்சி காலத்துல உங்களுக்கு நிச்சயமான ஒரு வெற்றி உண்டு. சனியே வந்து தொழில்காரகன் தான். தொழில்காரகன் வந்து உங்களுடைய தனஸ்தானத்தில் அமரும் போது முன்பை விட இன்னும் அதிகமாக உழைக்கும் போது அந்த தனம்ங்கிறது கண்டிப்பா கேஷ் ஃப்ளோ கண்டிப்பா இருக்கும். அந்த நஷ்டங்களும் லாபமாக மாறும். பிள்ளையார் சொல்லி போட்டு லாபம்னு போட்டு நீங்க எழுத ஆரம்பிச்சீங்கன்னா லாபமாக தான் முடியும். வணக்கம். இன்னைக்கு நாம கும்பராசியுடைய சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்க்க போகிறோம். கும்பராசியுடைய ரெண்டாம் இடத்துக்கு சனி செல்கிறார். அங்கிருந்து நாலு எட்டு பதினொன்னு கும்பத்திலிருந்து நாலாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் சனி பார்வையிடுகிறார் ரெண்டாம் இடத்திலிருந்து. அப்ப இது எந்த மாதிரியான விளைவுகளை, எந்த மாதிரியான தாக்கத்தை கும்பராசி நேயர்களுக்கு அடுத்த சனி பெயர்ச்சி காலத்துல ஏற்படுத்த போகுது அப்படின்றத மிக விரிவாக பார்க்க போறோம். இப்ப ரெண்டாம் இடத்து சனி, இப்போ ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனம் எல்லாமே ரெண்டாம் இடம். மிக முக்கியமான ஸ்தானத்துல போய் சனி பகவான் கும்பராசினருக்கு போய் அமர்கிறார். இந்த சனி பெயர்ச்சி காலத்துல இவர்கள் வாக்கு சுத்தம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கணும். வாக்கு சுத்தம்னா என்ன? அவங்க சொல்ற சொல் வந்து அந்த சொல்லுக்கு உறுதியாக நிற்கணும். ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்கை அவங்க சரியா கடைபிடிக்கலைன்னா நிச்சயமா இந்த சனி பெயர்ச்சி காலத்துல அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுத்துரும். பொதுவாக வாக்கை கொடுக்கக்கூடாது. கும்பராசி நீ அடுத்து கொஞ்ச நாளைக்கு வாக்கு கொடுக்கக்கூடாது. ட்ரை பண்றாங்க, முயற்சி பண்றாங்க, ப்ரெஷர் பண்ணாதீங்க. என்னால் முடிஞ்சா நான் செஞ்சிடுறேன், நீங்க எதிர்பார்க்காதீங்க, நான் வந்து செஞ்சுட்டேன்னா சந்தோஷம், ஒருவேளை முடியலைன்னா நீ தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி பட்டும் படாம பிடி கொடுக்காமலே பேசுங்க. ஏன்னா எதிரில் இருக்கிறவருக்கு நீங்க ரொம்ப நான் வந்துடுறேன் சார், காலைல நான் கண்டிப்பா வந்துடுவேன், அந்த இடத்துல நிற்பேன் அப்படின்னு எப்ப நீங்க வாக்கு கொடுத்துறீங்களோ அப்ப சனி பகவான் உங்களை சோதிக்க தொடங்குவார். ரெண்டில் சனி இருந்தால் இதுதான் நடக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. பங்க்சுவலாக ஒரு இடத்துக்கு போகிறது மிகப்பெரிய சிரமங்கள் இருக்கும். டைம் கீப் அப் பண்றது ரொம்ப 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 சிரமம். நீங்க என்னதான் அலாரம் வச்சு எந்திரிச்சு நீங்க ரெடியாகி போனாலும் நீங்க எதிர்பாராத இடத்துல இருந்து ஒரு தடங்கள் ஏற்பட்டு நீங்க சொன்ன சொல் பச்ச நீங்க காப்பாற்ற முடியாத அளவுக்கு பங்க்சுவலா போக முடியாம அங்க டிலே ஆகி நீங்க போய் பங்க்சுவலை தவற விட்டு நீங்க நிற்பீங்க. அப்போ கரெக்டாக வந்துடும் சார், இத்தனை மணிக்கு ஷார்ப்பாக இருப்பேன் சார், இந்த மாதிரியான பேச்சுக்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா கும்பத்துடைய அடையாளமே கும்பம். தெனாவட்டா பேசியே பழக்கப்பட்டவங்க நீங்கள். அப்போ இந்த சனி பயிற்சியில் ரெண்டாம் இடத்துக்கு சனி வராருன்னா கொஞ்சம் அமைதியாக சட்டிலா பதுங்கித்தான் பாயணும். புரியுதுங்களா? அப்போது ரெண்டாவது குடும்பம். குடும்ப உறவுகளுக்குள்ள நீங்கள் கோபமோ தாபமோ இல்லைன்னா வந்து ரோஷப்படுறது இதெல்லாம் ஆகவே ஆகாது. பொதுவாகவே குடும்பத்துக்குள்ளே விட்டு கொடுத்து செல்வது தான் எந்த ஒரு ராசியினருக்கும் எந்த ஒரு லக்னத்தாருக்கும் எந்த ஒரு மனிதருக்குமே ஒரு சிறந்த பண்பு. ஏன்னா குடும்பத்துக்குள்ளே நம்ம விட்டு தர்றேன்னா வெளியில நம்மளை யாராவது கண்டிப்பாக நம்மளை ஏமாத்திடுவாங்க. இதுதான் உண்மை. சைக்காலஜிக்கலாகவே குடும்பத்துக்குள்ள நம்ம மடிஞ்சு தாழ்ந்து போகும்போது வெளியில தலை நிமிர்ந்து வாழலாம். நம்மளுடைய மனைவிட்ட, கணவர்கிட்ட, அம்மாட்ட, அப்பாட்ட, அண்ணன் தம்பிட்ட ஓரளவுக்கு நம்ம ரொம்ப அடிமைப்பட்டு கிடக்க வேணாம். கொஞ்சம் விட்டு தந்து பொறுத்து போனா நாம தாழ்ந்து போக மாட்டோம் என்பது விதி. இப்போ குடும்பஸ்தானத்தில் போய் கும்பத்துக்கு சனி உட்காருது அப்படின்னா கும்பராசினர் குடும்பத்தாரிடம் கொஞ்சம் அதீத பற்றுடன் அதீத அன்புடன் விட்டு செல்லும் மனப்பான்மையை கடைபிடித்தால் இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல உங்களுக்கு நிச்சயமான ஒரு வெற்றி உண்டு. சார், எங்களுடைய தனஸ்தானத்துல வந்து சனி அமர்கிறார், அப்போ எங்களுக்கு என்ன சார் நடக்கும் அப்படின்னா, நான் எப்பவும் சொல்றது தான், உங்களுக்கு தனஸ்தானத்தில் சனி அமர்ந்துட்டாருன்னா நீங்கள் பயப்பட வேணாம். ஒருவேளை நமக்கு வருமானம் மொத்தமாக நின்றுமோ, தொழில் முடங்கி போயிருமோ அப்படிலாம் கிடையாது. சனியே வந்து தொழில்காரகன் தான். தொழில்காரகன் வந்து உங்களுடைய தனஸ்தானத்தில் அமரும் போது முன்பை விட இன்னும் அதிகமாக உழைக்கும் போது அந்த தனம்ங்கிறது கண்டிப்பாக கேஷ் ஃப்ளோ கண்டிப்பாக இருக்கும். அவர் எதிர்பார்க்கிறது நீ சோம்பேறியாக இருக்கக்கூடாது, குறித்த நேரத்தில் முடித்து அந்த வேலையை நீ பர்ஃபெக்டாக செய்ய தொடங்கிட்டா நிச்சயமாக நான் உனக்கு அருள் பாலிப்பேன் அப்படிங்கிறது தான் இங்கே சனீஸ்வரன் எதிர்பார்க்கக்கூடிய பேசிக் ஒரு டியூட்டி கான்சியஸ். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், இது வரைக்கும் எப்படி இருந்தோமோ இனிமே நாம் ஒரு வேலையாள் போல, நீங்கள் முதலாளியாகவே இருந்தாலும் நம்ம சிறந்த வேலைக்காரன்டா அப்படிங்கிற மனப்பான்மையோடு நீங்கள் அடி ஆழம் வரைக்கும் இறங்கி எல்லா வேலைகளையும் செய்யும்போது அந்த தொழிலில் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு வெற்றியும் லாபமும் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது ரொம்ப அதீதமான கவனம் தேவை. ரொம்ப அதீதமான கவனம் தேவைன்னா ஹெல்மெட் போட்டு போகிறது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுறது, கொஞ்சம் நிதானமாக ஓட்டுறது. ஏன்னா இந்த சனி என்ன பண்ணணும்னா வேகமாக ஓட்ட வைக்கும். நீ போய் விழுந்து வாரி ஆக்சிடென்ட் நடக்கணுன்ற விதி இருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, பிளட் டொனேஷன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக இந்த ஆக்சிடென்ட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்படும் அப்படிங்கிற அபாயம் இருக்கும்போது நீங்கள் பிளட் டொனேஷன் கொடுத்துட்டீங்கன்னா நிச்சயமாக ரத்தம் வெளியேறிடுச்சு, அப்போது அது நிவர்த்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது வந்து மருத்துவருடைய ஆலோசனைப்படி உங்கள் உடல்நிலைக்கு ரத்த தானம் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பு இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா டாக்டர் அட்வைஸ் தான் இங்கே ரொம்ப முக்கியமானது. அப்படி இல்லையா அடிபட்டு ரத்தம் சிந்தி போராடிக்கிட்டு இருக்க ஒருத்தருக்கு மருத்துவ செலவு பண்ணுறது, ஹாஸ்பிட்டலில் போய் அந்த மாதிரியான ஒரு ஏழைகளுக்கு நீங்கள் உதவி பண்ணுறது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு அப்படி ரத்தம் வெளியே போகிற அளவுக்கான விபத்துகள்லேருந்து நீங்கள் இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் தப்பிக்கிறதுக்கான ஒரு சிறந்த வழி. வீட்டில் ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் எப்பயும் வச்சுக்கிறது, ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்கள் வந்து ஒன்று ஏற்படுத்தி அதில் பணம் கட்டுறது, வயதில் மூத்த முதியவர்களுக்கு உதவி செய்கிறது, முதியோர் இல்லங்களுக்கு சென்று உதவி செய்வது, யாசகம் கேட்பவர்களையுமே வயதானவர்கள், அதாவது உண்மையிலே இனி அவங்க எங்கேயும் போய் வேலை செய்ய முடியாத சூழலில் அவங்க யாசகம் கேட்குறாங்கன்னா அதை அலட்சியமாக கடந்து போகாமல் நின்று நிதானமாக அவங்களுக்கு உங்களால் உங்கள் பொருளாதார வசதிக்கேற்ப என்ன முடியுமோ அதை கொடுத்துட்டு வர்றது, இதெல்லாமே இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். இந்த லாபம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுல ரொம்ப சிரமம். அதாவது ஒரு தொழிலை செஞ்சு அதில் லாபத்தை சம்பாதிப்பதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் சிரமம். அப்போது இயல்பாக நீங்கள் ஒரு வேலை செஞ்சு அதில் லாபம் கிடைக்கிறது கூட இந்த சனிப்பெயர்ச்சியில் ரொம்ப சவாலாக இருக்கும். லாபமே கிடைக்காது அப்படிங்கிறது கிடையாது, கண்டிப்பாக லாபம் சம்பாதிக்க முடியும் சனிப்பெயர்ச்சியில். என்ன கொஞ்சம் கூடுதலாக எஃபர்ட்ஸ் போடணும், கூடுதலாக நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருக்கணும், கூடுதலாக நீங்கள் அதுக்கு நேரம் செலவழித்து உங்களுடைய மன வலிமையோடு உங்களுக்கு வந்து உடல் வலிமையோடு நீங்கள் போராடினால் மட்டும்தான் அந்த லாபம் அப்படிங்கிறத சம்பாதிக்க முடியும். ஏன்னா லாபம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு அபாயம் இந்த சனி பயிற்சியில் உண்டு. வீண் விரயங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய அபாயம் உண்டு. அப்ப நீங்க கணக்கு போட்டு செலவு பண்ணணும். நமக்கு வந்து தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அப்படின்ற இந்த வீடியோ பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க இந்த நிமிடத்திலிருந்து நீங்க ஒரு நோட்டு பேனா எடுத்து அன்றாட செலவுகளை எழுத ஆரம்பித்து விட்டால் எங்க எங்க தேவையற்ற செலவுகள் நடக்குது, எதை நம்ம குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு ஏற்பட்டு விடும். அப்ப நீங்க கணக்கு எழுத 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 என்ன ஆகும், செலவுகள் கம்மியாகி நீங்களே செலவு குறைச்சிருங்க, எதுக்கு இந்த செலவு பண்ணிக்கிட்டு தேவையில்லை அப்படின்னு குறைக்க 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 வருமானம் அதிகரிக்கும். அப்ப லாபம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். சார் நீங்க இப்ப என்ன சொன்னீங்க, லாபம் கம்மியாகும்னு சொல்றீங்க, அப்ப எப்படி லாபம் அதிகமாகும்? அப்ப லாபம் கம்மியாகும்ன்ற விதி இருந்தா அதற்கு எதெல்லாம் செஞ்சு நீங்க அந்த லாபத்தை வெளியே போகாம எப்படி கட்டி காக்கிறதுக்கு முயற்சி இருக்குது, அந்த முயற்சி முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிறது வள்ளுவன் வாக்கு. அப்ப நீங்க முயற்சி செய்யணும். தண்ணி வந்து மழை திறந்த வெள்ளமா போகுதுன்னா அதுக்கு அணை கட்டணும். அணை கட்டிட்டா எப்பேற்பட்ட வெள்ளமும் அங்க வந்து அடைபட்டு நிற்கும்ன்றதுதான். அப்போ உங்க பணம் உங்களை மீறி வெளில போகுதுன்னா அதுக்கு கணக்கு வழக்கு எழுதும் போது நிச்சயமா எங்க அனாவசிய செலவு நடக்குன்றது உங்க கண்ணுக்கு புலப்படும். நீங்க ஒரு நோட்டு பேனா எடுத்து எழுதுனா தான் இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். என்னதான் ஐபேடு மொபைலு எல்லாம் வந்தாலும் ஒரு நோட்டு பேனா எடுத்து நீங்க உங்க வரவு செலவு கணக்கு எழுதும் போது எப்பேற்பட்ட அந்த நஷ்டங்களும் லாபமாக மாறும். பிள்ளையார் சொல்லி போட்டு லாபம்னு போட்டு நீங்க எழுத ஆரம்பிச்சீங்கன்னா லாபமா தான் முடியும். அப்ப நீங்க அந்த பெயின் எடுக்கணும், அந்த எஃபர்ட் எடுக்கணும். நோட்டு பேனாவை எடுத்து கையை காலை அடக்கி ஒடுக்கி ஒரு இடத்துல உட்காந்து இன்று என்ன செலவாச்சுன்னு நீங்க எழுத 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 லாபமாக மாறும். இந்த சனி பெயர்ச்சியில் கும்பராசியினர் ஒரு டைரி எடுத்து, நோட் எடுத்து, பேனா எடுத்து நீங்க எழுத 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 நீங்க எந்த ஒரு பொருளாதார சூழல் இருந்தாலும் உங்களோட பொருளாதாரம் நிச்சயமாக உயரும் என்பது இங்க விதி. அப்போ இந்த கும்பராசியினர் இந்த சனி பெயர்ச்சியில் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் கோயிலுக்கு ஒரு சனிக்கிழமை என்று போய் நீங்க அந்த சிவபெருமானை வழிபட்டு வரும்போது நிச்சயமா இந்த சனி பெயர்ச்சி காலம் உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக, எல்லா வகையிலும் வெற்றி பெறக்கூடிய காலமாக, தடைகளை மீறி நீங்க ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்படும். இந்த சனி பெயர்ச்சி காலத்துல கும்பராசினருக்கு திருமணம் தடைபடக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஏற்கனவே திருமணமே நடக்க மாட்டேங்குது, இதுல இந்த சனி பெயர்ச்சியில இன்னும் தடைப்பட்டா எப்படி? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க தொடர்ச்சியாக செவ்வாய்க்கிழமைகளில் அருகில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோயில்களுக்கு, இல்லைன்னா அந்த நவகிரகத்தில் இருக்க சனீஸ்வரனுக்கு போய் செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் சனியை வழி வழிபட்டு வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு அந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் வந்து உங்களுக்கு சீரடைஞ்சு உங்களுக்கு நல்ல ஒரு திருமண பந்தத்தை கொடுக்கும். அதே போல் இந்த செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமைகளில் அருகில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியர் ஆலயம், முருகனோட ரூபத்துல சுப்பிரமணியர் சுப்பிரமணியர் போய் வழிபட்டு வரும்போதும் நிச்சயமா இந்த சனீஸ்வரனுடைய இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல திருமண பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசினருக்கு இந்த சுப்பிரமணியர் வழிபாடுங்கிறது திருமண பாக்கியத்தை கண்டிப்பாக அருளும். அதே போல அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களுக்கு சனிக்கிழமை அன்று நீங்க சென்று வழிபடும் போது குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கைகூடும் என்பது விதி. அப்ப நமக்கு தேவையான ஒன்றுக்கு நாம் என்ன அளவுக்கு எஃபர்ட் எடுத்தோம், நம்ம எந்த அளவுக்கு பெயின் எடுத்தோம், நம்ம எந்த அளவுக்கு முயற்சி எடுத்தோங்கிறது தான் இங்கே கணக்கு. அப்போ இந்த வீடியோவில் நான் வந்து இந்தந்த கோயில்களுக்கு இந்தந்த நாள் இந்தந்த கிழமைகளில் போங்க அப்படின்னா அதற்கான முயற்சியை நீங்கள் எடுக்கும்போது தான் நாம் சொன்ன விஷயம் உங்களுக்கு பலிக்கும். இதை வெறுமன வீடியோவாக கேட்டு நீங்கள் நடந்து போயிட்டீங்கன்னா நிச்சயமாக அதில் எந்த ஒரு பலனும் இல்லை. நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு நோட்டு பேனை எடுத்து இதை பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணுறதுக்கான முயற்சி எடுக்கணும். வெறும் வீடியோவை பார்த்து கடந்து போகிறதுக்காக இந்த வீடியோ தரப்படவில்லை. நீங்கள் பார்த்து அதை செயல்முறைக்கு உட்படுத்தி நீங்கள் வெற்றி பெறணும். அதுதான் இந்த வீடியோட நோக்கமே. அப்போ take it very seriously and apply it and you have to definitely win. அப்போ சனி பெயர்ச்சி என்பது துவண்டு போவதற்கான அல்ல, ஜெயிப்பதற்கான காலகட்டம் தான். அதை முறைப்படி நீங்கள் அப்ரோச் பண்ணிட்டீங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சி காலம் ஒரு பொன்னான காலம். நீங்கள் ஜெயிப்பதற்கான ஒரு நல்ல காலமாக இந்த சனிப்பெயர்ச்சி காலம் கும்பராசினருக்கு நிச்சயமாக உண்டு. நன்றி.